Conscious பேரண்டிங்கோட சில பிரின்சிபல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Number one, attunement. Attune to your child, அதாவது ஷோ கனெக்ஷன், இணக்கம் காமிக்கிறது. அவங்களுடைய ஃபிசிக்கல் அண்ட் எமோஷ்னல், உடல் அளவிலும் மனதளவிலும் உள்ள தேவைகளை நம்ம உணர்வது. ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பெயினை நம்ம அக்னாலேஜ் பண்ணுறது. அட்ரஸ் the reality. ரியாலிட்டியை நம்ம வந்து ஓகே விழுந்துட்ட பெயின் இருக்கும் அப்படிங்கிறது. அதை விட்டுட்டு நம்ம ப்ளேமிங் பண்ணுறதோ, இல்லை நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன் இந்த மாதிரி பண்ணிட்டேன் இப்படி தான் விழுந்துட்டுருக்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் இல்லாமல் குழந்தைங்களோட பெயின் அக்னாலேஜ் பண்ணிவிட்டு அந்த ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி அவங்கள ஹக் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு கை கை பிடிச்சிக்கிறதோ இந்த மாதிரி தான் நம்ம அந்த அட்யூன்மெண்ட் கனெக்ஷனை காமிக்கிறோம். Connect before correct. Number two, போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா please like, subscribe and share with your friends and family. Be at the present moment, அதாவது நிகழ்காலத்தில் இருக்கிறது. குழந்தைங்க யூஸ்வலாகவே அவங்க என்றைக்குமே ப்ரெசென்ட்டில் தான் இருப்பாங்க. நம்ம தான் பேரண்ட்ஸ் வந்து இப்போது ஒன்றா பாஸ்ட்டில் திங்க் பண்ணிகிட்ருப்போம், இல்லை ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்ருப்போம். நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ என் குழந்தைக்கு என்ன வேணும், இந்த மூமெண்ட்டில் என்ன வேணும், நடக்க போகிறதோ பற்றியோ இல்லை நடந்து முடிஞ்சதை பற்றியோ சிந்திக்காமல் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இப்போ குழந்தைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கான்ஷியஸாக பண்ணுறது. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிள்னால், இப்போ நம்ம குழந்தை வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி டைமில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே நம்ம வந்து நம்ம காதுக்குள்ளரே போகாது. நம்ம திடீர்னு அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க, நம்ம ஒரு இதில் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்போம். அவங்க சொல்கிறத வந்து நம்ம அது அக்னாலேஜோ இல்லை அட்ரஸோ பண்ணாமல் நம்ம வேறு ஏதாவது கொஷின் அவங்களுக்கு கேட்போம். இல்லைன்னா நம்மளோட மைண்டு ஓ நாளைக்கு என்ன சமைக்கணும் அந்த மாதிரியான திங்கிங்கில் இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க feel like they don't they are not heard, நம்ம அவங்கள அவங்க வந்து வேல்யூ இல்லை, நம்ம அவங்க சொல்கிறத நம்ம கேட்கல அப்படிங்கிறது அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் அவங்கள அறியாமையே அது பதிஞ்சிட்ருக்கும். அதாவது being at the present moment அப்படிங்கிறதே ஒரு மெடிடேஷனுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ப்ரெசன்ட் மைண்ட்ஃபுல்லாக இருக்கிறோம். Okay, number three, negotiation and engaging. Negotiating and engaging, அதாவது கலந்து பேசி முடிவு பண்ணுற மாதிரியான ஒரு என்வாயன்மெண்ட். அந்த சைல்டு ஃபீலிங்ஸ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த மாதிரி குழந்தைங்களுடைய சுயாட்சியை ஆதரிப்பது, அதாவது அட்டானமின்னு சொல்லுவாங்க. ஈகோ அட்டானமி யூஸ்வலாகவே குழந்தைங்க ரெண்டு வயசுலேயே டெவலப் ஆயிரும். அவங்க அவங்களே வந்து சூஸ் பண்ணுவாங்க, இந்த ஃபுட்டை தான் சாப்பிடுவேன், இந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படிங்கிறது. அப்போ அந்த அட்டானமி வந்து ஆல்ரெடி ஏர்லி ஏஜ்லேயே டெவலப் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம நம்மளுடைய சப்போர்ட்டில் அந்த குழந்தைங்கள சுயமாக இருக்க விட்ட விடும்போது அது வந்து அவங்களுக்கு செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறது, அவங்களுடைய ட்ரெஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மாதிரி எந்த டாய்ஸோடு அவங்க விளாடுறாங்க, எந்த மாதிரி டாய்ஸ் அவங்களுக்கு பிடிக்குது, இதெல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு க அவங்கள நம்ம அவங்கள சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம அட்டானமி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாத்துக்கும் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு சேலஞ்சஸ் வந்து அவங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட். குழந்தைங்க கொஞ்சம் வளர்கிற குழந்தைங்க டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுல தான் எப்போதுமே ஒரு சேலஞ்சிங் இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து நம்ம அவங்கள என்கேஜ் பண்ண வைக்கிறது எப்படின்னா, ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் homework பண்ண வைக்கிறது. அவங்களே நம்ம பிளான் போட சொல்லணும். ஓகே, ஆஃப்டர் ஸ்கூல் Play time, screen time and homework time. So அவங்களே வந்து let them plan, நீ பிளான் பண்ணி எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அட்டானமியை நம்ம கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்படி சொல்லும்போது அவங்க நெகோஷியேஷனும் அதில் இருக்கும். ப்ளஸ் அவங்க they feel more responsible, ரெஸ்பான்சிபிளாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் வந்து என்கேஜும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸு ஒரே நாள்லேயே எல்லாமே நடக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் பி கன்சிஸ்டன்ட், அதுதான் வெரி வெரி கீ. கன்சிஸ்டண்ட்டாக இருந்து அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நம்ம இதுக்கு பொறுமையாக இருக்கணும், கான்ஷியஸாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பட் இந்த ஃபஸ்ட்டு த்ரீ, இந்த மூணு attunement and be at the present moment, இந்த மாதிரி நெகோசியேஷன் அண்ட் என்கேஜ்மெண்ட், இதெல்லாம் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மேஜர் ஸ்டெப் ஒன்று இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட். அது எப்போனா அவங்க நம்ம சொல்கிறது கேட்கல அப்படிங்கிற போதே நமக்கு ஒரு ட்ரிகர் வரும். நமக்கு அறியாமல் நம்ம எப்போதுமே பண்ணுற விஷயத்த நம்ம பண்ணிடுவோம். ஒன்றா திட்டிடுவோம், இல்லைன்னா அவங்கள கோவப்படுவோம், சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப், இந்த மூணுக்கு முன்னாடி அந்த first very very first step என்னென்னா நம்மளை அவேர் அவேர்னஸ், நம்மளுடைய அந்த ட்ரிகரை வந்து நமக்கு தெரிகிறது தான். So oh I got triggered அப்படிங்கிறத நம்ம ரியலைஸ் பண்ணுறது தான் நம்பர் ஒன் ஸ்டெப். ஸோ அதை பற்றி இனி வர வீடியோக்களில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். Thank you.